இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. இந்த மாதத்தினுடைய இறுதி நாளாகிய நவம்பர் 30 புனித அந்திரேயா திருத்தூதர். அந்திரேயா என்றால் வீர மனிதன் என்று பொருள். இந்த வீர மனிதன் என்ன செய்கிறார் தெரியுமா? நற்செய்தியில பார்க்கும் பொழுது ஒரு முறை அவரிடத்துல இயேசுவை பார்த்து பேச வேண்டும் என்று சொல்லி வருகிறார்கள். அப்போ அவர் என்ன செய்கிறாரு? அந்திரேயாவிடம் அழைத்து செல்கிறார். யாரு? தூய பிலிப்பு. பிலிப்பு என்ன செய்கிறார்? வாருங்கள் என்று சொல்லி அந்திரேயாவிடம் இதை தெரிவித்தார். அந்திரேயா இவர்களை ஆண்டவரிடத்தில் அழைத்து செல்கிறார். இதை நம்ம யோவான் நற்செய்தியில் நம்ம பார்ப்போம். பிரியமானவர்களே, இயேசு உயிர்ப்பித்து விண்ணகம் சென்ற பின்பு நற்செய்தி பணியை செய்வதற்காக அந்திரேயா துருக்கி தேசம் சென்று அங்கே நற்செய்தியை பணியாற்றுகிறார். அந்த துருக்கி தேசத்திலே நீரோவினுடைய கொடுங்கோல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கொடுங்கோல் ஆட்சியிலே பத்ராஸ் என்ற ஊரில் கிபி 60ஆம் ஆண்டில இவர் எக்ஸ் வடிவ சிலுவையில அறையப்பட்டு அவர் உயிர் விடப்படுகிறார். தன் உயிரை இழக்கிறார் எக்ஸ் வடிவ சிலுவையில். அப்போ அவர் சொன்ன அந்த வார்த்தையை பாருங்க. சிலுவையில் அவர் அறையும் போது, அந்த எக்ஸ் வடிவ சிலுவையில் அறையும் பொழுது அந்திரேயா சொல்லுகின்ற வார்த்தை, எனக்காக தயாரிக்கப்பெற்ற உன்னை பல காலங்களாக எதிர்நோக்கி வாழ்ந்தேன். மகிழ்ச்சி ஆரவாரத்துடனும் நம்பிக்கையுடனும் உன்னை நெருங்கி வருகிறேன். இதற்கு முன் என் ஆண்டவரை நீ சுமந்தாய், மகிழ்ச்சியுடன் என்னையும் ஏற்றுக்கொள் என்று சொல்லி அந்த எக்ஸ் வடிவ சிலுவையில் அறைவதற்கு முன்பு அதை வரவேற்று அவர் கிறிஸ்துவுக்காய் மரிக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒரு துன்பம் வருகின்ற பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்வோமா? திருத்தூதர்கள் ஒவ்வொருவருமே தங்களுடைய சாவை வரவேற்று ஏற்றுக்கொண்டார்கள். அந்திரேயாவும் அதற்கு ஈடு இணை இல்லை. அந்திரேயாவும் என்ன செய்கிறார்? சிலுவையே வா, எனக்கு மகிழ்ச்சி, நான் அதற்காகவே காத்திருந்தேன் சொல்லுகிறார்.
இந்த அந்திரேயா நமக்கு கற்றுத்தரும் சின்ன பாடம். நாமும் நம் வாழ்வில் வருகின்ற துன்பங்களை மகிழ்வோடு ஏற்று வரவேற்போம். மகிமையின் இயேசு துன்பத்தை மாட்சியாய் மாற்றுவார். இதோ இந்த நாளிலே அந்திரேயாவை கொண்டாடுகிறோம் என்றால் அவர் துன்பத்தை ஏற்றுக்கொண்டார், துன்பத்தை வரவேற்றார் மகிழ்ச்சியோடு. ஆகவே நாமும் மகிழ்ச்சியோடு துன்பத்தை ஏற்கின்ற பொழுது, வரவேற்கின்ற பொழுது ஒரு நாள் இறைவனோடு மாட்சியில் இருப்போம். வாருங்கள், துன்பத்தை சந்திப்போம், இன்பத்தை இறைவனோடு அனுபவிப்போம். ஆமேன்.